ஓம் முருகா. என் அன்பு பிள்ளையே, உன்னுடைய உயிரான துணை ஒரு முக்கிய முடிவோடு உன்னை தேடி வந்து கொண்டு இருக்கின்றது. வாழ்க்கை பாதையில் சில தருணங்கள் உன்னை சோதிக்கும். அப்போது உன் சொற்களில் எச்சரிக்கை அவசியம். நீ பல நாட்கள் உழைத்து பெற்ற நன்மைகள் தேவையற்ற பேச்சால் ஒரே கணத்தில் சிதந்து விடக்கூடும். எனவே தேவையற்ற உரையாடல்களை தவிர்த்து அமைதியை காக்க கற்றுக்கொள். பிறரின் வாழ்க்கையில் நீ எப்போதும் தலையிட வேண்டாம். நன்மையே செய்ய போனாலும் அது உனக்கு எதிராக மாறும் சூழல் உண்டு. உன் கடமையில் கவனம் செலுத்தினால் மட்டுமே உனக்கு நிச்சயம் நிம்மதி கிடைக்கும். எதையும் மாற்றும் சக்தி உடையவன் நான். உன் வாழ்வின் தலைவிதியை நான் உனக்காக நல்ல முறையில் திருத்தி எழுதிவிட்டேன். இனி உன் வாழ்க்கையில் பதினாறு செல்வங்களும் வளமும் மகிழ்ச்சியும் நிரம்பி பெரு வாழ்வை அனுபவிப்பாய். நான் சொல்வது எல்லாம் உண்மை. என் வார்த்தைகளில் நம்பிக்கை வைத்தால் உன்னுடைய வாழ்வு உயர்வு, அமைதி மற்றும் செழிப்புடன் நிரம்பும். இதுவே என்னுடைய சத்திய வாக்கு. உன்னுடைய துணை ஒரு நல்ல முடிவை எடுத்துவிட்டு உன்னை தேடி வந்து கொண்டு இருக்கின்றது. இனி என்னுடைய வாழ்க்கை முழுவதும் நீ மட்டுமே எனக்கு வேண்டும். வாழ்ந்தால் உன்னோடு மட்டும்தான் வாழ்வேன் என்று கூறி உன்னுடைய துணை உன்னை தேடி வந்து கொண்டு இருக்கின்றார் தங்கமே. நிச்சயம் அதிர்ஷ்டம் உன்னை தேடி வருகின்றது என்று அர்த்தம். வேண்டியது கிடைக்குமா கிடைக்காதா என குழப்பம் அடைய வேண்டாம் தங்கமே. நான் தருவேனா தர மாட்டேனா என்று சந்தேகப்படாதே. என் அருளில் உறுதியுடன் நம்பிக்கை வைத்து இரு. சரியான காலத்தை அறிந்து உனக்கு உகந்த தருணத்தில் நான் கருணையோடு அனைத்தையும் தருவேன். நீ கண் கலங்கி வலியால் தவிக்கும் போது எல்லாம் உள்ளத்திற்கு ஆறுதலாக ஒலிக்கும் மந்திரம் என்னுடைய ஞாபகம்தான். அந்த ஒரு நம்பிக்கை சொல் போதுமானது. அது உனக்கு துணிவும் அமைதியும் தரும். பயத்தை நீக்கி தைரியத்தை ஊட்டும். உன்னுடைய உயிரான துணை இப்பொழுது உன்னை தேடி வருகின்றது. அதுவும் முக்கிய முடிவை எடுத்துவிட்டு உன்னை காண வருகின்றது. நீ எது சொன்னாலும் சரி என்று சொல்லும் அளவிற்கு அந்த துணையின் மனம் மாறிவிட்டது. இனி உன்னுடைய பேச்சை மட்டுமே கேட்டு நடந்து கொள்வார். சந்தோஷமாக நீ இருக்க போகின்றாய். ஓம் முருகா.